Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா, என்னோடய பையனும் மருமக பேத்தி எல்லாரும் வந்திருக்காங்க. அக்கா பையன் நம்ம தோட்டத்தை இன்றைக்கி பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இதில் இங்கே பாருங்கள், இந்த குட்டி சூப்பராக யூடியூப்பில் பேசுவாளாமா. இப்போ பேச மாட்டேன்னு மக்கர் பண்ணிகிட்ருக்கிறா. வாங்க, அவங்களோட சேர்ந்து நம்மளும் நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். பேசு, அப்போ தான் எல்லாரும் உன்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. பேசினா தான் உன்கிட்ட சேனல் இருக்குது சொல்லுவோம். சேனல் பேர் சொல்லு.
சொல்லு.
என்ன சேனல் பேர் சொல்லு.
சொல்லு.
என்ன என்ன
பேசு பாப்பா, வெட்கப்படாத.
சேனல் பேர் சொல்லு, அப்போ தான் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க.
வெட்கலாம் படக்கூடாது. அப்ப இனிமே யூடியூப்ல வீடியோவே போட முடியாது. இப்படிலாம்
Jaya's Garden family பெருசு. ஓய் சொல்லு சொல்லு, பேர் மட்டும் சொல்லு.
சொல்லு பாப்பா. பாப்பா, டக்குன்னு பேசி முடி.
அது மேலே ஏறினா உடையாதா?
இங்க பாரு.
சொல்லுங்க. இப்போ வானத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. நீ தான் எப்பவும் சொல்லுவேல.
இருட்டுனா வீடியோ எடுக்க முடியாதோன்னு நினச்சேன். ஆனால் கூட பாருங்க, இயற்கையோடு சேர்த்து ரசிக்கிற மாதிரி வானம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பர்ல.
இப்படிலாம் பேசுனதான் உன் சேனல் வளர்க்க முடியும்.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு முதல்ல. நீ வேற எதுவும் சொல்ல வேண்டாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
போய் சொல்லு, உங்க தோட்டம் ரொம்ப அழகா இருக்கு சொல்லு.
சொல்லு சொல்லு, தோட்டம் எப்படி இருக்கு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
தோட்டம் நல்லா இருக்கா? ம்,
ம்.
மண்டையை தான் ஆட்டுவியா?
அழகா இருக்கு.
சொல்லு, உன்னோட சேனல் பேர் மட்டும் சொல்லு. சேனல் பேர் என்ன?
Ashika
Akshika world of happiness.
happiness.
சூப்பராக இருக்கே, பேரே சூப்பராக இருக்குதே. சரி சொல்லிடு, என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் ஆச்சியோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு.
கை வச்சு சொல்லுவேல பாப்பா, சொல்லுமா.
நீ சொன்ன உடனே வீடியோ முடிச்சிடலாம்.
சொல்லு சொல்லு.
சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் முதல்ல சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. சொல்லு. வாயில கை வைக்காம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
வெக்கப்பட்டா எப்படி சேனல் பண்ண முடியும்?
பாப்பா சொல்லு.
இப்போ கையில் ஒரு குட்டி பையன் இருக்கிறான், முழிச்சிட்டான். தூங்கிட்டு இருக்கும்போதே தூக்கிட்டு வந்தோம். இப்போ நான் வந்து காமிக்க முடியல அவனை. நீ சொல்லிடு சொல்லிடு. வேணாமா?
தம்பி எல்லாம் காட்டணும்னு சொன்னாங்க.
சரி, தோட்டத்தை மட்டும் அப்படி இயற்கையோட சேர்த்து காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா? ம், நல்லா இருக்கா? மிதுன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.